மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக இருந்திருப்பவர் ஊடகவியலாளர் மில்டன்.
ஆணவத்துல பறி போன நாற்பத்தோரு உயிருக்கு பதில் பேசுங்களான்னா எங்க வண்டியை உள்ள விடல, கொடி கட்டினதுனால எங்க வண்டியை விடல, இதெல்லாம் காரணமா தெரியல. பச்சை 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 அயோக்கியத்தனம், பொய் பொய் பொய். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில விஜய் ஒரு கோழைங்கிறது முத்திரை ஆயிடுச்சு. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் எங்களுக்கு போன பிள்ளை வருமாயா அப்படின்னு பேசதான் செய்வாரு. அதே மாதிரி நான் கூட நீங்களாம் வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருங்களா விஜயால சொல்ல முடியாது. நெல்மணியை காப்போம், பயிரை காப்போம், உயிரை காப்போம், காப்போம்னு நம்ம வர்றான். இவங்க ஒரு நாள் கூட இவங்க அறிக்கையை பிரிண்ட் எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய கூமுட்டை கூட்டம் அது. இதுக்கு உட்கார்ந்துக்கிட்டு அரசியல் வேற பேச வேண்டியது இருக்கு. நீங்க ஈஸியா கட்சியை கலைச்சிட்டு போயிரு, தமிழ்நாட்டுல பல பேர் உயிர் போகாம இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பேட்டியில செய்தியாளர்கள் கிட்ட சொல்லும்போது கரூருக்கு போனோம், ஆனா வாகனத்துல தவெக கொடி கட்டி இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை உள்ள விடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் காரணமா தெரியலையா? அசிங்கமா இல்லையா? உங்களை கொடி கட்டியிருக்கிறதுனால தானே விடல. டக்குன்னு கொடியை கழட்டி போட்டுட்டு யாரோ மாதிரி உள்ள போறதுக்கு உன்னை யார் தடுத்தா? கரூர்ல உள்ள வண்டி போறதுக்கே விடலையா மக்கள்? இல்ல போலீஸு யாருமே விடலையா? அந்த ஊருக்குள்ள போகவே இல்லையா அன்னைக்கு தேதிக்கு எவனுமே? வண்டியில கொடி இருந்ததுனால விடலை அப்படின்னா யோக்கியனா இருந்தா போகணுன்றவனா உண்மையிலே இருந்தான்னா கொடியை கழட்டி உள்ள வச்சுட்டு வேற ஒரு காரை வாசல்ல நின்று ஓலா கேப் புக் பண்ணி போயேன்டா. யார் தடுப்பா? கைய போட்டு ஷேர் ஆட்டோல ஏறிப்போ. விஜய் தான் போக முடியாது. சிடிஆர் நிர்மல்குமார் போனா அவர் குடும்பத்துல இருக்க சொந்தக்காரனே பக்கத்துல வந்து நின்று பேச மாட்டான். நீ கிளம்பி போக வேண்டியதானே? கொடியை கட்டிக்கிட்டு தான் நான் போவேன்னா அது உன் ஆணவம். அந்த ஆணவத்துல பறி போன நாற்பத்தோரு உயிருக்கு பதில் பேசுங்களான்னா எங்க வண்டியை உள்ள விடல, கொடி கட்டினதுனால எங்க வண்டியை விடல, இதெல்லாம் காரணமா தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலா வரல? பூராமே பொய். கடிதம் கொடுத்தியே கடிதத்தை குடுறா, அப்புறம் நாங்க பெர்மிஷன் வாங்கி தான் போகணுமா? அப்புறம் ஏன்டா டிஜிபிட்ட போனேன்? அப்புறம் ஏன்டா கிரீன் காரிடோர் வேணும்னு கேட்டேன்? அப்புறம் ஏன்டா எங்களுக்கு வந்து கிரீன் சிக்னல் இருக்கணும், வேகத்தடை இருக்கக்கூடாது, டொனால்ட் ட்ரம்ப்பை விட பெரிய அண்ணன் எங்க அண்ணன், அவர் வரும்போது பக்கத்துல எவனும் வரக்கூடாது, வந்தா தடியால் அடி, இவ்வளவு எதுக்கு நான் சொன்னேன்? கேட்பாங்களா மாட்டாங்களா மக்கள்? இவ்வளவையும் கேட்டுட்டு நாங்க அனுமதி கேட்டுதான் போக வேண்டிய சந்து சந்தா இருக்கு, அதனால போக முடியல. அட எங்க அப்பா, உங்க அப்பா எங்க இருந்து வந்தாரு, நீ எங்க இருந்து வந்த? சந்து சந்தா புகுந்து வர முடியாது. விஜயகாந்த் வீட்டு வாசல் சந்துல தானே இருக்கு, மெயின் ரோட்லயா இருக்கு. அந்த சந்துல போய் தேடி உட்கார்ந்து தானே படத்துல நடிக்கிறதுக்கு என் பையனுக்கு ஒண்ணு நடிச்சு கொடுக்கணும்னு உங்க அப்பா கேட்டாரு. சந்துன்னு பாக்கலையே, விழுந்தடிச்சு ஓடி போனீங்களே குடும்பம் மொத்தமும். அப்ப தெரியலையாடா அப்பா அது சந்துன்னு? மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வரும்போது மட்டும் சந்து சந்து சந்துன்னா பச்சை அயோக்கியம், பச்சை அயோக்கியத்தனம், பச்சை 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 அயோக்கியத்தனம், பொய் பொய் பொய், எல்லாமே பொய். இவ்வளவையும் செஞ்சுட்டு மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இன்னைக்கு ஒரு அறிக்கையில் எழுதியிருக்கிறாங்க, ஏதோ நம்மளுக்கு களம் சாதகமாக இருக்கக்கூடிய சூழல்ல தான். என்ன சாதகத்தை நீ கண்ட? என்ன சாதகத்தை நீ கண்ட? தமிழ்நாட்டு மக்கள் உன்னை வெறிகொண்டு தேடிட்டு இருக்கிறான். என்னைக்கு நீ கரூர்ல பதில் சொல்லாம, கேமராவுக்கு பதில் சொல்லாம முகத்தை திருப்பிக்கிட்டு ஓடுனியோ அன்னைக்கே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில விஜய் ஒரு கோழைங்கிறது முத்திரை ஆயிடுச்சு. இனி ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் ஏ கோலப்பேடாவன் நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தோரு பேரை சாவை கொடுத்துட்டு இவன் பாட்டுக்கு முதுகை காட்டிட்டு ஓடி போயிருவான்டா, இவன்லாம் நின்னான்னா இவனுக்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாதான்னு மக்கள் பேசுவான்.
ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்களே வந்து விஜய்க்கு ஆதரவா தானே பேசிட்டு இருக்காங்க.
நாம அது ஒரு மனித உளவியல். இப்போ நீங்களோ நானோ இதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கிறோம். அதற்கு காரணமான நபரா இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்மளை கூப்பிட்டு ஒரு தனி அறையில உட்கார வச்சு நம்ம கிட்ட மேனிப்புலேட் பண்ற மாதிரி, மிஸ்லீட் பண்ற மாதிரி ஆயிரம் விஷயங்கள் பேசுறாரு. நாம வந்து எப்பேற்பட்ட கல் நெஞ்சமும் அதுல உருகுதான் செய்யும். நான் வந்து மக்களை ஒருபோதும் குறை சொல்ல மாட்டேன். அவங்க வந்து சென்சிபிளா அவங்க கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பெயின்ஃபுல்லா இருந்திருக்கும். சரி, இவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன் நம்ம கிட்ட வந்து நின்று இப்படி பேசிட்டாரே, நம்ம காலில் விழுந்துட்டாரு, ஒரு இழப்புக்கான ஒரு இழப்பீடையும் கொடுத்துருக்கிறாரு, அப்ப அவர் கெட்டவரா இருக்க மாட்டாரு அப்படின்னு ஜென்ரலா எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய இயல்பான பரிதவிப்பு தாங்க. அந்த சென்ஸ்ல தான் மக்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க. வெளியில வந்தவொடனே அவங்கள்ட்ட நீங்க மைக்க போடுறீங்க, என்ன சொல்லுவாங்க? ஏங்க என்னங்க பச்சை அயோக்கிய பயலா இருக்காங்க அப்படி பேச மாட்டாங்க.
ம்.
போன புள்ள வருமாயா அப்படின்னு ஒரு தாத்தா பேசுறாரு, விஜய் ஆதரிப்பாரு.
ம்.
ஆனா நீ கோடி ரூபா கொடுத்தாலும் எங்களுக்கு போன புள்ள வருமாயா அப்படின்னு பேசதான் செய்வாரு. அது ஓட்டு போடும்போதுதான் அதோட ரியாக்ஷன் என்னன்னு தெரியும். இன்னைக்கு அவங்க அவரை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, அந்த எமோஷனல்ல இருக்கிறாங்க. அது மனித இயல்பு. அதை நம்ம ஒருபோதும் கொச்சைப்படுத்த தேவையில்லை. அதுக்காக அவங்கள பூரா விமர்சிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க சொன்னதெல்லாம் வேத வாக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படியே அது அடுத்த கட்டத்துக்கு தேர்தல் நேரத்தில் என்னவா மாறும்? அன்னைக்கு தேதிக்கு அவங்க குடும்பம் ஒரு நல்லது கெட்டது விசேஷம். இன்னைக்கு அந்த பிள்ளை இருந்திருந்தா என்ன இருந்திருக்கும், இன்னைக்கு என் புருஷன் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், என் பொண்டாட்டி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்னு ஒவ்வொருத்தவனும் நினைப்பான்ல. அந்த பெயின் தான் லைஃப் லாங் அவங்கள டிராவல் பண்ண வைக்கும். அந்த ஒரு மணி நேரத்துல மாமல்லபுரத்துல மகாபலிபுரத்துல கூப்பிட்டு வந்து அவர் பார்த்தது லைஃப் லாங் நிக்காது. அந்த நேரத்துல நீங்க மைக்க போட்டீங்கன்னா இப்படிதான் பேசுவாங்க.
ம்.
அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ப்ராசஸை பத்தி தான் நம்ம பேசணும். அதே கரூர் கரூர் ஏரியால நிக்கட்டும் விஜய், அப்புறம் லட்சணம் தெரியும்ல, மக்கள் எப்படி நினைச்சிருக்கிறாங்கன்ற லட்சணம் அப்ப தெரியும்.
இந்த மக்களை வந்து கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா, கரூருக்கு போகல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து எல்லாருமே வச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொன்னாங்க, காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி. அதுல ஒரு காரணம் தான் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு அப்படிங்கறத தவெக சார்பில் இருந்து சொல்லியிருந்தாங்க. சிபிஐ வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் கிட்ட விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை தனியா அழைச்சிட்டு வந்து பேசுறது மட்டும் சரியா இருக்குமா?
ஆமா, மூத்த பத்திரிகையாளர்கள் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஏன் கரூருக்கு போகலன்னு கேட்டதுக்கு வியாக்கியானம் கொடுத்தானுங்க. சிபிஐ பெர்மிஷன் கேட்காம போக முடியாதுன்னு. எது கரூர்ல போற ரோட்டு தெருவுல போயிட்டு வர்றதுக்கு சிபிஐ பெர்மிஷன் கேட்கணும்னு இவனுங்க தான் வாய்ச்சவடல் விட்டானுங்க. இவனுங்க ஒருத்தனாவது நேர்மையா கரூர்ல இப்படி ஒரு விக்டிம்ஸா இருக்கக்கூடிய நபர்களை தனி அறையில் சந்திப்பது அவருக்கு வந்து கேஸ்ல வந்து சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் வாங்குறது பூராமே வந்து நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறான், நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கிறான். ஊருக்கு தான் வந்து நான் ஜேர்னலிஸ்ட் நட்ட நடு நாயகம்னு பேசுறான். ஆனா மாசம் பிறந்தா வாய்ஸ் ஆஃப் காமன் வாசல்ல போய் நின்றுறான், பனையூர் வாசல்ல போய் நின்றுறான். நான் கூட பல தடவை வந்து செக்யூரிட்டி தான் நிற்கிறாருன்னு நினைச்சிருக்கிறேன். நியூஸ் பீட் பார்க்க போகும்போது பார்த்தா மூத்த ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் அங்கே போய் நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. எதுக்கு கெட்டப்பு திடீர் திடீர்னு மாசம் மாசம் தாடி வளர்த்துட்டு இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. அப்புறம் தான் தெரியுது, ஓ ரைட்டு, தலைவன் வந்து மாறு வேஷத்துல பேமெண்ட் வாங்குறதுக்காண்டி இப்படி நின்றுட்டு இருக்கான் போல இருக்கு. நம்மளால நியூஸ் பைட் எடுக்கலாம், சரி ரைட் அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனா தலைவன் தாடியும் மீட்டு மீ முடியவும் நல்லா வளர்த்துட்டு சண்டிகா வாசல் நிற்கிறான். சரி ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இப்ப போலீஸ் என்னை அனுமதிக்கலைன்னு மக்கள் கிட்ட போய் சொன்னார்ல, இதே மாதிரி எத்தனை பொய் சொல்லியிருப்பாரு? இந்த கேள்விக்கு பதில் இருக்கணும். அது வந்து பொய்ன்றது சிபிஐக்கும் தெரியும், தான் ஒட்டுமொத்த ஊடகங்கள் மூலமா வெளியிலையும் தெரியும். போலீஸ்கிட்ட உங்க அனுமதி கொடுக்கலங்கிறது தெரியும். தெரிஞ்சதற்கு பிறகும் இப்படி என்னை அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்றாருன்னா அது பொய். அப்படி என்றால் எத்தனை பொய்கள் சொல்லப்பட்டிருக்கும்? அந்த பொய்கள் எல்லாம் இந்த வழக்கினுடைய விசாரணையை எப்படியெல்லாம் திசை மாற்றும்? அதுக்கு பதில் இருக்கணும்ல. அந்த பதிலை சிபிஐ தேடணுமா தேடக்கூடாதா? தேடுமா தேடாதாங்கிறது தான் அரசியல். அதுலதான் விஜயினுடைய எதிர்கால அரசியலே இருக்கு.
இப்போ இந்த சிபிஐ வந்து இதை வச்சு இதுக்கப்புறமா மிரட்டுறதுக்கான ஒரு இதா கூட இருக்கலாம் இல்லையா?
மிரட்டல் அளவுக்குலாம் இல்லைங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெக்சஸ் இருக்குல்லங்க, அந்த நெக்சஸ் உங்களை கூப்பிட்டாலே சேர்த்துக்கணும். நீங்க ஏன் மிரட்டல் வரைக்கும் போறீங்க?
மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல இப்ப நான் வேலை பார்க்குறேன், ஏன் நான் என்னுடைய கமாண்டுக்கு கீழே ஒர்க் பண்ற ஒரு தம்பி இருக்கிறாரு, அல்லது என்னுடைய ஓனர் இருக்கிறாரு, அவர் கமாண்டுக்கு கீழே நான் வேலை பார்க்குறேன்.
ம்
என்னை அவர் மிரட்டணுங்கிற அவசியமே இல்லையே. தம்பி இந்த வீடியோ மட்டும் ஏழு மணிக்கு போடுங்கப்பா அப்படின்னா நான் போட்டு தான் ஆவேன். எங்க ஓனர் சொல்றாரு ஏழு மணிக்கு போடுறேன், அவ்வளவுதான். இதுல என்ன மிரட்டுறது? நீ ஏழு மணிக்கு போடலைன்னா அப்படின்னு அதெல்லாம் தேவையில்லை, அவ்வளவுதான்.
ஒரு ஆர்டர் போடுற மாதிரி.
அது ஒபேத ஆர்டர் தான். ஐயா சரிங்க செஞ்சிடறேங்க, இல்லைங்க இந்த ஆஃபர் நல்லா இருக்குமான்னு பாருங்க, எனக்கு இருக்கக்கூடிய மூணு நாலு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இப்படி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அவர் மேல ஒரு ப்ரொபோசல் கொடுக்கலாம். இல்ல சார் ஏழு மணிக்கு அல்காரிதம் நல்லா இல்லை சார், ஒரு ஆறரைக்கு போடலாமா சார் அப்படின்னு என் ஓனர்கிட்ட நான் கேட்கலாம். ஆனா ஆறரைக்கு நான் போடுவேன், உன்னால முடிஞ்சதை பாருன்னு என் ஓனர்கிட்ட கேட்க முடியாது. அதே மாதிரி நான் கூட்டணிக்கெல்லாம் வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாருன்னா விஜயால சொல்ல முடியாது. கூட்டணிக்கு வர வேணாம இருக்கிறதுக்கு நான் சில வாய்ப்புகள் வச்சிருக்கேன். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன் இவரானார், அவங்க வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த நம்பிக்கையை மட்டும் கொஞ்சம் காத்துருங்க, ஒருவேளை வந்துட்டா நம்ம பழைய கணக்கே அதுல செட்டில்மெண்ட் ஆயிருமே, நம்ம அப்படியே கூட டிரைவ் பண்ணி போயிடலாம், நீங்க வேற நான் வேறன்ற மாதிரியே காட்டிட்டு போயிடலாமே, எதுக்கு நம்ம கையை முறிச்சு டேபிளை உடச்சி என்னைய மூக்குல இருந்து ரத்தம் வர வைக்கிறீங்க, வேணாமே அப்படின்னு கூட டீல் பேசப்படும். அதனால அது வந்து டீலோட முடிகிற ஒண்ணு தானே தவிர அது மிரட்டலால வரப்போற ஒன்னாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை.
தவெக பத்தின ஒரு பேச்சு வந்து டெய்லியுமே வந்துகிட்டே தானே இருக்கு.
அது இருக்கத்தான் செய்யும்.
நியூஸ்லயும் சரி, நம்ம சாதாவா நம்ம சோசியல் மீடியாஸ்லயும் பார்த்தாலுமே இருக்கு. இதுதான் தவெகவோட ஸ்ட்ராட்டஜியா? இதே வந்து யூஸ் பண்ணலாம் இல்லையா தேர்தலுக்கு?
இல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி எத்தனை பேர்கிட்ட எடுபடும்னு நினைக்கிறீங்க? இப்போ சோசியல் மீடியால கத்திக்கிட்டு இருக்கிறதும் தவெக தாவேக்கான்னு பேசப்படுறதும்
மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்றாங்கல்ல,
மக்கள் மத்தியில எப்படி ரியாக்ட் பண்ணும்? தேர்தல் நேரம் தாங்க ரொம்ப முக்கியம்.
ம்.
அந் அந்த தேர்தல் நேரத்துல தனக்கான எதிர்காலம் என்ன, தனக்கான இந்த தேர்தல் ஓட்டு மூலமா நம்ம அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி இருக்க போறோம், இதுதான் அவங்களுக்கு டிரைவ் பண்ணும்.
ம்.
அதில் சம்பவங்கள் தான் உங்களுக்கு வந்து அவங்கள யோசிக்க வைக்குமே தவிர இந்த சில் சேட்லாம் வந்து அவங்களுக்கு உரையாட வைக்கவே வைக்காது. அது வந்து ஒரு குழாயடி சண்டை மாதிரி, அது வந்து அது அது ஒரு சத்தமா கேட்குமே தவிர அது அது வந்து இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஃபைட்டா இருக்காது. இப்போ பார்டர்ல நடக்கிற சண்டைக்கும் குழாயடியில நடக்கிற சண்டைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். ம்.
அவன் வந்து தேர்தல் நேரத்துல ஓட்டு போடும்போது பார்டர் ஃபைட் அளவுக்கு எஃபெக்ட் இருக்கிறத தான் வச்சுப்பான். இங்க வந்து bussy anand விசஸ் ஆதவுன்னு நடக்கிற சண்டையெல்லாம் வந்து அதன் மூலமா பேசு பொருளா இருக்கிறதும் இவன் இவன் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த குழாயடி சண்டையும்லாம் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணாது.
அத
அது சோசியல் மீடியால ஒரு கட்டத்துல இருக்கும். இதை வந்து யுக்தியா பயன்படுத்துறாங்க, இது வந்து போய் சேருது அப்படின்னு நினைக்கிறாங்களான்னா நினைக்கலாம், தப்பு இல்லை. அப்படி போய் சேருமான்னு கேட்டா சேரும்.
ம்.
அவங்க எப்படி நினைப்பாங்கன்னா, ரஜினி ஃபேன்ஸுக்கும் கமல் ஃபேன்ஸுக்கும் power star fan power star ஃபேன்ஸ்னு ஒருத்தன் வந்து நின்று பேசும்போது எப்படி தோணும்?
ம்.
இதான் சொல்றேன், நான் ட்ரோல்லாம் பண்ணல. அவங்களுக்கு அப்படி எப்படி இருக்கும்? எனக்கு போட்டி வந்து சூப்பர் ஸ்டார் தான் பவர் ஸ்டார் சொல்றாருன்னு வைங்க. அந்த பவர் ஸ்டார் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவா ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து லத்திகா போஸ்டரோட லத்திகா டிஷர்ட் பிரிண்ட் பண்ணப்பட்ட பனியனு ட்ரெஸ்ஸோட ஷூ ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுட்டு விக்கு வச்சுக்கிட்டு ஒரு நாற்பது பேர் வந்து நின்றுக்கிட்டு ரஜினிக்கு எதிராக அப்படி முழக்கமிடுறாங்கன்னு வைங்க. ரஜினி ரசிகர்கள் எப்படி பார்ப்பாங்க? கமல் ரசிகர்கள் எப்படி பார்ப்பாங்க? விஜய் ரசிகர்கள் எப்படி பார்ப்பாங்க? அஜித் ரசிகர்கள் எப்படி பார்ப்பாங்க? அப்ப அதுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும்ல.
ம்.
அப்ப இதே இது வந்து சூர்யா ஃபேன்ஸ் சொல்லும் போது அதுக்கு ஒரு ஈக்குவல் ஃபைட் கொடுப்பான்ல, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான்.
ம்.
இப்போ அஜித் ஃபேன்ஸ்ன்றப்ப அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். ரஜினி ஃபேன்ஸ் கமல் ஃபேன்ஸுன்றதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கல்ல. அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ் இந்த ஃபைட்டுக்கு வராது. இப்போ இப்போ அரசியல் அப்படியே நீங்க எடுத்து பார்க்கும்போது விஜய் ஃபேன்ஸை வந்து பவர் ஸ்டார் ஃபேன்ஸ் எப்படி டீல் பண்றானோ அவ்வளவுதான்.
ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்றீங்களா?
காமெடின்லாம் நான் சொல்லலை, அதை நீங்க எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
அப்படிதான் டீல் பண்ணுவான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள். அவன் வந்து நின்று இப்படி பார்க்கும்போது ஆ சுத்திட்டியா போ உனக்கு ஓட்டு இல்லை அப்படின்ட்டு போயிடுவான். அது தவிர்த்துட்டு வேற எந்த வெயிட்டேஜும் இங்க கொடுக்கவே மாட்டான். ஏன்னா வெகுஜன மக்களுடைய வாழ்க்கையில் பிரதான பிரச்சனையாக இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியலையும் விஜய் பேசியதே இல்லை, பேசவும் மாட்டார். ஏனென்றால் அவருக்கு பேச தெரியாது. அதுக்கு முதல்ல அரசியல் தெரியணும். அந்த அரசியல் விஜய்க்கு தெரியாது, இதுவரைக்கும் அப்படி தெரிஞ்சதும் கிடையாது, இனியும் தெரியாது.
அரசியல் தெரியாது, அரசியல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து இப்போ முப்பது நாள் மட்டும்தான் அமைதியா இருக்கோம், ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறமா நாங்க வெளியே வந்துருவோம் அப்படின்னாங்க.
ம்
அதே மாதிரி ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறமா அறிக்கையில வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா, பயிரை வச்சு கொள்முதல், நெல் கொள்முதல்.
என்ன அரசியல்? அதுவே வந்து பச்சை அயோக்கியத்தனம்.
நெல் கொள்முதல்னா என்னன்னு முதல்ல போய் தேடி படிக்க சொல்லுங்க. நெல் கொள்முதல்ல வாங்க வேண்டிய நேரத்தில் நெல்லை வாங்கலைன்னு இவர் தான் சொல்றாரு. நெல் வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை என்னன்னு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி வீடியோவை போட்டு பார்க்க சொல்லுங்க. அவர் பல டீட்டெயில்ஸ் பேசியிருக்கிறாரு. இல்லாட்டி போன முந்தின நாள் நாங்க எங்களுடைய உட்கார்ந்து பேசுவோம் எபிசோட்ல ஒரு கண்டென்ட்டே ஃபுல்லா பேசியிருக்கிறோம். நெல் கொள்முதல்ல ஈரத்தன்மை நெல்லுக்கு எவ்வளவு இருக்கு, பதினேழு பர்சன்ட்னு இப்போதைக்கு இருக்கு, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அதை உயர்த்துங்கன்னு தமிழ்நாடு அரசு சார்பாக ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பொலிட்டிக்கலா அவனுங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கேன்றதுனால நான் சொல்லலை. ஏன்னா அவன் பொலிட்டிக்கலாவே அந்த அறிக்கை எழுதலை.
ம்
ஏன்னா ஒரு பயிருக்கான ஈரத்தன்மை என்னன்னு கூட ஒரு அறிக்கையில இல்லை. அந்த அந்த முடிவை எடுப்பது பிஜேபிங்கிற சென்ஸ் கூட இல்லாம ஒரு கூமுட்ட அறிக்கை அந்த அறிக்கை. அந்த அறிக்கைக்கு நான் வந்து உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒன்றிய அரசுக்கு எப்ப வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கோரிக்கை கொடுத்தாரு, நியூஸ் பேப்பர் கட்டிங் எந்த தேதியில வந்துச்சு, ஒன்றிய அரசு எப்ப குழு இங்க அனுப்புச்சு, இப்ப வரைக்கும் அந்த ஈரத்தன்மைக்கு உண்டான குழு வந்து முடிவு கொடுக்காம வச்சிருக்கிறான், அரவைக்கு கொண்டு போக வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நெருக்கடின்னு நான் உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்றேன். இது எதுவுமே அந்த அறிக்கையில கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாம நெல்மணியை காப்போம், பயிரை காப்போம், உயிரை காப்போம், மேய காப்போம்னு வர்றான். அப்ப எனக்கு எவ்வளவு காமெடியா இருக்கும். அதனால நீங்களுக்கு வந்து சீரியஸா பதில் சொல்லவே அதுல பாயிண்டே இல்லை. ஆனா நீங்களுக்கு என்ன நினப்பு இருக்குன்னா, பயிர் வந்து முளைச்ச மாதிரி சில யூடியூப் சேனல்ஸ் வீடியோ பார்த்தேன், அதுல சில பேர் வந்து பைட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால நான் பயிரை எல்லாம் நீங்கள் வந்து உரிய நேரத்தில் அரிசியை அரிசியாக மாற்ற மாட்டீர்களா, பயிரை பயிராக வைக்க மாட்டீர்களா, நெல் முளைக்காமல் விட மாட்டீர்களான்னு அறிக்கை எழுதி காமெடி பண்ணிட்டு இருக்கான். சென்சிபிளா ஒண்ணு பேசணுங்க. பதினேழு பெர்சன்ட்ல ஈரம் இருந்துச்சுன்னா அந்த நெல் கொள்முதல் நிலையம் வாங்காதுங்க. பதினேழுக்கு மேல இருந்தா. இன்னைக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குங்க. தொடர்ச்சியாக இந்த அக்டோபர் மாதங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் விளையக்கூடிய இந்த நெல்மணிகள் பூரா பேத்தையுமே நீங்க கொண்டு வந்து எடைக்கு போட்டு எடுக்கணும்னா இருபத்தி ரெண்டுன்னு ஈரப்பதத்தினுடைய அளவை வந்து டிக்ளேர் பண்ணுங்கன்னு மாநில அரசு கோரிக்கை வச்சிருச்சு. அதுக்கு ஒரு குழு போடுறேன்னு சொல்லி ஒரு மாசம் கழிச்சு குழு போட்டானுங்க. இன்னும் அந்த குழு உட்காந்து ஆய்வு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் அதுக்கான அறிக்கையை கொண்டு வந்து சப்மிட் பண்ணிட்டு பரவாயில்ல இருபத்தி ரெண்டா இருக்கலான்ற ஒப்புதலை ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும். கொடுக்க மாட்டேங்கிறான். அப்புறம் நெல்லை எங்க இருந்து வாங்கி வைக்கிறது? இந்த பிரச்சனை இவனுக்கு இது நீங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனாலதான் இப்படி ஒரு கூமுட்டையாமா அறிக்கை. சரி ரைட்டு, வாங்கின நெல்லை வச்சிருந்தீங்கல்ல அதுல தானே முளைச்சிச்சு அப்படின்னா அந்த நெல்லை கொண்டு போய் அறுக்கிறதுக்கு அதுக்கு பேர் அரவை.
ம்
அரவையில கொண்டு போய் விட்டுட்டு அதுல இருந்து நூறு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ அரிசி செறிவூட்டப்பட்ட அரிசியை சேர்க்கணும். அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி எந்த அரிசியை சேர்க்கணுங்கிறதுக்கான சாம்பிளை உறுதிப்படுத்த வேண்டியது பிஜேபி அரசு, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு. அந்த பாஜக அரசுக்கு தமிழ்நாடு அரசு சாம்பிள் அரிசியை கொண்டு போய் கொடுத்துருச்சு. இந்த சாம்பிளை சேர்த்துக்கிறலாமாடான்னு சொல்றா, ஒப்புதல் கொடுறான்னு கேட்டுக்கிட்டு இருக்கு.
பதில் சொல்.
இப்ப வரைக்கும் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறான். செறிவூட்ட அரிசி பட்ட அரிசி எந்த அரிசின்னு டிக்கடிக்க மாட்டேங்கிறான். அப்புறம் எங்கிட்ட இருந்து கலக்கிறது, அரவைக்கு அனுப்புறது.
ம்
இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாம ஒரு கூமுட்டை மாதிரி ஒரு ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை, ஏதோ கால், அவ்வளவுதான், சிம்பிள்.
அஞ்சு கேள்விகள்.
அரசியலே பண்ண தேவையில்லை. பாருங்க, ஒரு நாலு பேர்கிட்ட வந்து ஆளுக்கு ஒரு பாயிண்ட் எழுதி கொடுறா விளக்கண்ண அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நாலு பேர் எழுதி கொடுப்பான். அதை பூராத்தையும் எழுதி கொடுத்துருது. எதுக்கு அந்த அறிக்கை இருக்கும்? காலையில ஏதாவது அப்பம் கிப்பம் திங்கும் போது நசுக்கி போடுறதுக்கு இருக்கும். வேற எதுக்கு அந்த அறிக்கை வச்சிருப்பாங்கன்றீங்க? அதுலயும் கூட ஒரு நாள் கூட நீங்க அறிக்கையை பிரிண்ட் எடுத்து கூட இவங்க படிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் போட்டோஷாப்லயே டிசைன் பண்ணி அப்படியே அனுப்பிடுவாங்க. திமுக அறிவாலயத்துக்கு போனீங்கன்னு வைங்க, வெளியாகக்கூடிய அறிக்கை எல்லாத்துக்கும் ஒரிஜினல் ஃபைல் இருக்கும், டாக்குமெண்டாவும் இருக்கும், பேப்பராகவும் கையில இருக்கும். இவங்க ஒரு நாள் கூட இவங்க அறிக்கையை பிரிண்ட் எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய கூமுட்டை கூட்டம் அது. இதுக்கு உட்காந்துக்கிட்டு அரசியல் வேற பேச வேண்டியது இருக்கு. வேற
இந்த கூட்டத்தை பார்த்துதான் திமுக வந்து பயந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சாரங்கள் முன்னாடியே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பண்ணது கிடையாது. இப்ப ஏன் திமுக ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணுது அப்படிங்கிற கேள்வி வருது.
திமுக பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், உன்னைய மாதிரி ஒரு கூட்டத்தை பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் பயப்படத்தான் வேணும். நீ நீ வச்சிருக்கிற கூட்டம் அப்படி கூட்டம். அதை நினைச்சு உண்மையிலே சொல்றேன், அஞ்சு வயசு பிள்ளை வச்சிருக்கிறவன்ல இருந்து பதினெட்டு இருபது வயசு பையனா இருக்கிற வரைக்கும் எல்லாரும் பயந்து போய் தான் இருக்கான். கூட இருக்க எத்தனை பேர் இந்த எலெக்ஷனுக்குள்ள சாவ போறான்னு தெரிய மாட்டேங்குது. ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் வெளியில வந்து எதுக்குங்க இந்த குழு போட்டீங்க, நிர்வாகிகள் போட்டீங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்தா எப்படி முடிவெடுக்கிறதுங்கிறதுக்காக இப்படி ஒரு குழுவை போட்டிருக்கிறோம்னு பேசுறானுங்க.
ம் அருண் இப்ப இனிமேல் நடக்கும்.
நடக்கும். டங் ஸ்லிப் ஆகி சொல்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா பதில் பாருங்க, இப்படியான இக்கட்டான சூழல் வந்தால் எப்படி முடிவெடுக்க, ஓ எப்படி முடிவெடுக்கிறதுன்னு இந்த மாதிரியான சூழல் அப்படின்னா நீ இன்னும் எத்தனை பேரை சாவடிக்க போற? அப்ப தமிழ்நாடு அரசுக்கு பயம் வரத்தான் செய்யும். தமிழ்நாடு அரசு யாரு? திமுக. அப்ப திமுக பயந்து போயிருக்கா. ஆமாடா பயந்தாண்டா இருக்கேன், இந்த நானும் ரவுடி தான்ல பார்த்தி மட்டும் ஆமாடா பயந்தாண்டா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐயோ பயமா மயங்கிட்டேன்டா மயங்கிட்டேன்டா பயமா தாண்டா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். எல்லாரும் பயந்து போய் தாங்க இருக்கோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பையனுக்கு வந்து எட்டு எட்டு வயசு என்னமோ, அவன் வந்து உங்க விஜய் உங்க விஜய்னு பாட்டு போட்டு ஆடிட்டே இருக்கிறானா. அவனை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு பயமா இருக்கு. எந்த கூட்டத்துக்கு என்னைய கூட்டு போன்னு சொல்ல போறான்னு தெரியல, எந்த கூட்டத்துல இவனை நான் தூக்கிட்டு வர போறேன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குன்னு அவர் வந்து வருத்தப்படுறாரு. எல்லாரும் ஈரக்குலைய கையில பிடிச்சிட்டு தான் உட்காந்துருக்காங்க. அப்புறம் என்ன பயப்படலன்னு நாங்க சொல்றதுக்குள்ள வெக்கப்படலப்பா, ரொம்ப பயமா இருக்குப்பா, நீங்க ஈஸியா கட்சியை கலைச்சிட்டு போயிரு, தமிழ்நாட்டுல பல பேர் உயிர் போகாம இருக்கும், அந்த பயம் எங்க எல்லாருக்கும் இருக்கு.
ஓகே தோழர், இப்போ வந்து நீங்க வந்து தவெக பத்தி இவ்வளவு அலிகே அலிகேஷன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, தவெக பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, பாஜகவை பத்தியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்க பேர் வேற மில்டன், என்னது இது ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கே.
ஏன் அப்ப விஜய் பேர் மட்டும் என்ன? நீயே ஜோசப் விஜய் தானே? அப்புறம் நான் எனக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது. நீ இன்னும் என்ன எப்படி சொன்னாலும் அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது.
நிறைய சவால்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல?
அப்புறம் இதெல்லாம் பேசுறதுக்கு இந்த சவால் கூட இல்லைன்னா வேற என்ன பேச போறோம்? இதெல்லாம் தைரியமா சண்டை போடலாம், பிரச்சனையே இல்லை. நீ என்ன இதை விட எவ்வளவோ பார்த்துனா இதெல்லாம் பார்க்கணும், பார்த்துக்கலாம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்திச்சு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.